அனைவருக்கும் வணக்கம். மழை சம்மந்தமாக ஒரு அவசரமான அப்டேட். இன்றைக்கி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நேரம் சரியாக இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிடம். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் சுகுமார் ஐஏஎஸ் அவர்கள் ஒரு பத்திரிகை செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெஞ்சிட்ருக்கு. இதனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான அணைக்கட்டுகள் வந்து வேகமாக நிரம்பிட்டு இருக்கு. அதில் பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு இந்த மூணு அணைக்கட்டுலேயுமே தண்ணி அதிகமாக இருக்குது. அதனால் திருநெல்வேலியில் இருக்கிற பாபநாசம், சேர்வலாறு இந்த இரண்டு அணைக்கட்டிலிருந்துமே பன்னிரெண்டாயிரம் கண்ணாடி தண்ணீர் திறந்திருக்கோம். நம்ம மணிமுத்தாறு அணைக்கட்டிலேருந்து நாலாயிரம் கண்ணாடி தண்ணியை தாமிரபரணி ஆற்றுல திறந்திருக்கோம். ஆக மொத்தம் தாமிரபரணி ஆற்றுல இப்போது பதினாறாயிரம் கனஅடி தண்ணீர் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. இதனால் தாமிரபரணி ஆத்தோரமாக வசிக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பாக இருங்க. உங்கள் ஆடு மாடுகளை நீங்கள் தாமிரபரணி ஆற்று பக்கத்தில் விடாதீங்க. சப்போஸ் நீங்கள் இந்த இரவு பொழுதில் நீங்கள் ஆடு மாடுகளை அங்கே கட்டியிருந்தீங்கன்னா அதை அவிழ்த்து ஒரு பாதுகாப்பான இடத்துல கட்டிருங்க அப்படின்னு ஒரு பத்திரிகை செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. மழை சம்மந்தமான அப்டேட்டை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் உள்ள சிறுசுகள்லாம் நமக்கு நாளைக்கு லீவ் விடுவாங்களான்னு பார்த்துட்டு இருக்காங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த நாலு மாவட்டத்துலேயும் நாளைக்கு பள்ளிக்கூடம் இருக்குது. இப்போ வரைக்கும் விடுமுறை அறிவிக்கப்படலை. அறிவிக்கப்பட்டால் அதை நாம் அப்டேட் பண்ணுறோம். நன்றி.